பயணிகள் வசதிக்காக சென்னை டிவிஷன்ல இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள்ல கூடுதலா மின்தூக்கி மற்றும் நகரும் படிக்கட்டுகள், அதாவது லிஃப்ட் மற்றும் எஸ்கலேட்டர் அமைக்க தெற்கு ரயில்வே முடிவு பண்ணியிருக்காங்க. சென்னை எக்மோர் ரயில் நிலையத்துல மறுசீரமைப்பு பணி நடந்துட்டு இருக்கு. அதன் காரணமா மேலும் சில ரயில்களை தாம்பரத்திலிருந்தும் மறுமார்க்கமா தாம்பரம் வரைக்கும் இயங்க இருக்கு. திருவனந்தபுரம் சென்ட்ரல் மற்றும் சேலம் டிவிஷன்ல நடக்கிற பராமரிப்பு பணி காரணமா சில ரயில் பகுதியா ரத்து செய்யப்படுது மற்றும் தற்காலிகமா மாற்றுப்பாதையில் இயங்க இருக்கு. இந்த விவரங்களை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. Chennai டிவிஷன்ல இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள்ல ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 12 லட்சத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணிச்சுட்டு இருக்காங்க. தற்போது 90 லிஃப்ட், 90 மின் தூக்கி இந்த டிவிஷன்ல இயங்கிட்டு இருக்கு. வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணிகள், நோயாளிகள், குழந்தைகள் மற்றும் அதிகமான லக்கேஜ் வச்சுட்டு பயணம் பண்ற பயணிகளோட சௌகரியத்துக்கு ஏத்தவாறு கூடுதலா லிஃப்ட் மற்றும் எஸ்கலேட்டர் அமைக்க தெற்கு ரயில்வே முடிவு பண்ணியிருக்காங்க. கூடுதலா 60 லிஃப்ட் சென்னை டிவிஷன்ல உள்ள ஸ்டேஷன்ல இன்ஸ்டால் பண்ண போறாங்க. அதுல குறிப்பா 44 லிஃப்ட் சென்னை எக்மோர் ரயில் நிலையத்திலையும், 9 லிஃப்ட் தாம்பரம் ரயில் நிலையத்திலையும் மற்றும் எண்ணூர், மீஞ்சூர், ஆவடி, ஆம்பூர், வண்டலூர், கூடுவாஞ்சேரி, மாம்பலம் இந்த ரயில் நிலையங்களையும் லிஃப்ட் அமைக்க முடிவு பண்ணியிருக்காங்க. மாம்பலம், ஆவடி, செங்கல்பட்டு, கிண்டி ரயில் நிலையங்கள்ல எஸ்கலேட்டர் அமைக்கிறதுக்கான கட்டுமான பணி நடந்துட்டு இருக்கு. கூடுதலா 31 எஸ்கலேட்டர் சென்னை எக்மோர் ஸ்டேஷன்ல இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. தாம்பரம் ரயில் நிலையத்துக்கு 10 எஸ்கலேட்டர் சாங்ஷன் ஆயிருக்கு. தாம்பரம் ரயில் நிலையத்துல மறுசீரமைப்பு பணி நடக்கும்போது இந்த எஸ்கலேட்டர்ஸை அங்கு இன்ஸ்டால் பண்ணிருவோம் அப்படின்னு தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததா சென்னை ரயில் நிலையத்துல நடக்கிற மறுசீரமைப்பு பணி காரணமா வண்டி எண் 16866 மற்றும் 16865 தஞ்சாவூர் எக்மோர் தஞ்சாவூர் இடையே இயங்குற உழவன் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும், நாகர்கோயில், திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, விழுப்புரம் வழியா இயங்குற வண்டி எண் 20636 மற்றும் 20635 கொல்லம் எக்மோர் கொல்லம் இடையே இயங்குற அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் செப்டம்பர் 17 முதல் நவம்பர் 9 வரை தாம்பரத்திலிருந்து இயங்க இருக்கு. மறுமார்க்கமா செப்டம்பர் 18 நவம்பர் 10 வரை தாம்பரம் வரை மட்டுமே இயங்க இருக்கு. சென்னை எக்மோருக்கு செல்லாது. தற்காலிகமா தாம்பரத்திலிருந்து இயங்குற வண்டிகளான மலைக்கோட்டை, பாண்டியன், சோழன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வண்டிகளான நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் தாம்பரத்துல இருந்தும் மற்றும் தாம்பரம் வரைக்கும் இயங்கும் அப்படின்னு ஏற்கனவே தெற்கு ரயில்வே அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ நவம்பர் மாசத்துக்கு முன்னதாகவே இந்த வண்டிகளை எக்மோர் வரைக்கும் இயக்குறாங்க. வண்டி எண் 12653 மற்றும் 12654 எக்மோர் திருச்சி எக்மோர் இடையே இயங்குற ராக்ஃபோர்ட் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும், வண்டி எண் 12638 மதுரையிலிருந்து சென்னை எக்மோருக்கு இயங்குற பாண்டியன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினும் செப்டம்பர் 17 முதல் சென்னை எக்மோரிலிருந்து மறுமார்க்கமா சென்னை எக்மோர் வரைக்கும் இயங்கும். மற்றும் வண்டி எண் 22675 எக்மோரிலிருந்து திருச்சிக்கு இயங்குற சோழன் super fast express train September 18 முதல் எக்மோரிலிருந்து திருச்சிக்கு இயங்கும். திருவனந்தபுரம் சென்ட்ரல் மற்றும் சேலம் டிவிஷன்ல நடக்கிற பராமரிப்பு பணி காரணமா பகுதியா ரத்து செய்யப்படுற வண்டிகள்ல விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், தென்காசி வழியா இயங்குற வண்டி எண் 16327 மதுரையிலிருந்து குருவாயூருக்கு இயங்குற குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் செப்டம்பர் 20ஆம் தேதி கொல்லம் குருவாயூருடைய பகுதியா ரத்து செய்யப்பட்டு மதுரை டு கொல்லம் வரை இயங்கும். மறுமார்க்கமா வண்டி எண் 16328 குருவாயூரிலிருந்து மதுரைக்கு செல்லக்கூடிய மதுரை எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் செப்டம்பர் 21ஆம் தேதி குருவாயூர் டு கொல்லம் இடையே பகுதியா ரத்து செய்யப்படுது. கொல்லத்திலிருந்து மதுரை வரைக்கும் இயங்கும். அடுத்ததா தென்காசி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல் வழியா இயங்குற வண்டி எண் 16845 மற்றும் 16846 ஈரோடு செங்கோட்டை ஈரோடு இடையே இயங்குற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் செப்டம்பர் 16, 19, 22, 25, 28, 30 மற்றும் அக்டோபர் 3, 9 ஆகிய தேதிகளில் கரூர் ஈரோடு இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுது. செங்கோட்டை டு கரூர் இடையே இயங்கும். மாற்றுப்பாதையில் இயங்குற வண்டிகள்ல கொல்லம், எர்ணாகுளம், பாலக்காடு, பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல் வழியா இயங்குற வண்டி எண் 16343 திருவனந்தபுரம் சென்ட்ரல் டு மதுரை இடையே இயங்குற அமிர்தா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் செப்டம்பர் 20ஆம் தேதி ஆலப்புழா வழியா மாற்றுப்பாதையில இயங்க இருக்கு. மாவேலிக்கரா, செங்கனூர், சங்கனச்சேரி, கோட்டயம் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு செல்லாம அம்பலப்புழா, ஆலப்புழா, சேர்த்தலா, எர்ணாகுளம் ஜங்ஷன் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு கூடுதலா நிறுத்தம் வழங்கி இயங்க இருக்கு. அடுத்ததா நாகர்கோயில், திருவனந்தபுரம் சென்ட்ரல், கொல்லம், எர்ணாகுளம், பாலக்காடு, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியா இயங்குற வண்டி எண் 22620 திருநெல்வேலி ஜங்ஷன் டு பிலாஸ்பூர் இடையே இயங்குற Bilaspur super fast express train September 14ஆம் தேதி போத்தனூர் இருகூர் வழியா மாற்றுப்பாதையில இயங்க இருக்கு. கோயம்புத்தூர் ரயில் நிலையத்துக்கு செல்லாம போத்தனூர் ரயில் நிலையத்துக்கு கூடுதல் நிறுத்தம் வழங்கி இயங்க இருக்கு. மேலும் ரயில் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.